ஏன்னா எல்லா ரவுடியும் அங்கே தான் இருக்கிறான். டேய், சிறை இருக்காடா? 1.75 கோடி உறுப்பினர் வச்சிருக்கான், எங்கடா இருக்கு சிறை? ஒண்ணு பண்ணுங்க, எங்கெல்லாம் கொண்டு போய் சிறையில போட்டுருங்க, அவங்கெல்லாம் உடமாட விடுங்க. ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு எல்லாத்தையும் நாங்கள் பேர் எழுதி வச்சுட்டு தான் வச்சிருக்கோம். 26க்கு அப்புறம் பயப்படாதீங்க, பழி வாங்க மாட்டோம். உங்களுக்கெல்லாம் யானை புத்துணர்வு முகாம் போல உங்களுக்கு ஒரு பயிற்சி வைப்ப நாங்கள் விட்டு எடுப்போம். தயவு செய்து உங்களுக்கு எச்சரிக்கிறோம். 2026 நமக்கும் சொல்றோம், நாம் தமிழர் கட்சிக்கு அங்கீகாரம் பெற்ற நாம் அதிகாரத்துக்கு போகாத வரை கம்யூனிஸ்ட் கட்சி போல் 2 சீட்டுக்கு 4 சீட்டுக்கு தான் இயங்கிக் கொண்டிருப்போம். போராடினாலும் சாவோம், போராட விட்டாலும் சாவோம், போராடி சாவோம் என்று முடிவெடுத்து விட்டோம். ஆகவே அண்ணன் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தை அப்புறப்படுத்த வேண்டும் என்று தொடர் போராட்டத்தை அறிவிக்க வேண்டும். 234 தொகுதியும் ஒரு நாள் ஒரு நாள் வந்தால் வருடம் முழுக்க போராடுகிற பெரும்படை நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் உள்ளது. அதனால் இதை முன்னெடுப்போம். இந்த மண்ணிலிருந்து திராவிடத்தை வேரோடு வேரோடும் சாய்ப்போம். நன்றி. நாம் தமிழர்.
தம்பி தங்கைகள் அந்த கொலை வழக்கு பின்னணியில இல்லை. எந்த ஊர்ல வேணாலும் எடுத்துக்கோங்க, திருநெல்வேலியில எடுத்துக்கோங்க, மதுரையில எடுத்துக்கோங்க, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு, எல்லா கொலை வழக்கு எடுத்தாலும் அதாவது எல்லாத ஒரு கட்சியை சேர்ந்த ஒரு பிரமுகர்கள் ஒரு இருக்காங்க. அப்ப குற்ற பின்னணி உள்ள இருக்கிறவங்க பிற கட்சிகளை இருப்பாங்க. நேர்மையான அரசியல் களத்தை விரும்பும் தம்பி தங்கைகள் நாம் தமிழர் கட்சியில தான் இருப்பாங்க. அண்ணன் சொல்லுவார் அடிக்கடி, மாற்றம் அப்படின்றது வேணும் அப்படின்னு. ஒவ்வொரு தனி மனிதனும் அடிப்படையில இருந்து மாற்றம் இருக்கணும். சங்கத்தமிழ்ல சொல்லியிருக்காங்க, முறையறிஞ்சுதான் ஒரு மன்னன் வரி விதிக்கணும்னு. உங்க அப்பா நல்லாதான் தமிழ படிச்சாரு, ரொம்ப அருமையா எழுதினாரு. ஆனா நம்ம ஊர்ல ஒரு பழமொழி இருக்கு, படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில்னு. நீங்க தமிழை நல்லா படிச்சீங்க, எழுதுனீங்க. ஆனால் ஈழத்தில் என் தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்ட போது பதவி நாற்காலியில இருந்து அதை வேடிக்கை தானே பார்த்தீங்க. உங்களுக்கு தேவை பதவி. நாம் தமிழர் கட்சியோட பிள்ளைகளோட கோரிக்கைகள், அண்ணனோட ஆட்சி என்ன அப்படின்னா, நீங்கள் எல்லாம் அடுத்த தேர்தலை நோக்கி பணி செய்து கொண்டிருக்க நேரத்தில் நாங்கள் மட்டும்தான் அடுத்த தலைமுறையினருக்கான ஒரு அரசியலை செய்து கொண்டிருக்கிறோம். எல்லாரும் பாருங்க, எங்களோட நோக்கம் தேர்தல் கிடையாது. இப்பயே எல்லா கட்சியிலையும் எல்லா மாநிலத்துல இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள்லாம் கூப்பிட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் தமிழகம் முழுவதும் மின்கட்டண உயர்வு, சட்டம் ஒழுங்கு முறைகேடு அப்படின்னு சொல்லி ஊருக்கு ஊருக்கு கண்டன ஆர்ப்பாட்டம் செய்து மக்களின் நலனுக்காக உழைக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி அப்படின்றத நீங்க மறந்துடக்கூடாது. ஒரு முறையாவது சிந்திச்சு பாருங்க. அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்காக வாக்களிக்க வேண்டியது ஒவ்வொருத்தரோட கடமை. 500க்கும் 1000த்திற்கும் ஆசைப்பட்டு எளிய அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய நேர்மையான பிள்ளைகளை நீங்க மறந்துடாதீங்க. 2026 எதிர்கால இந்தியாவை வளரும் தலைமுறையினருக்காக அரசியல் செய்யும் நாம் தமிழர் பிள்ளைகளுக்காக வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.